ஹலோ எவ்ரிவன், இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் தெரியுமா? ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையில திருமணம் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு கொண்டாட்டமாக சொல்றாங்க. அந்த வகையில திருமணமான ஒரு பெண்ணுடைய காலில் மெட்டி அணிவாங்க இல்லையா? அந்த மெட்டி ஏன் அணியிறாங்க அப்படிங்கிறத பற்றி உங்களுக்கு தெரியுமா? இந்த பதிவுல நீங்க தெரிஞ்சுக்கொள்ளலாம். திருமணமான பெண்கள் காலில மெட்டி அணிகிறது வந்து அவங்களுடைய வாழ்க்கைக்கு மிகப்பெரிய நன்மைகளை பயக்கக்கூடிய வகையில அமைந்திருக்குது. திருமணத்திற்கு பிறகு பெண்கள் மிகப்பெரிய கடமைகளுக்கு பொறுப்புள்ளவங்களாக இருக்கிறாங்க. அந்த சமயங்கள்ல பெண்களுக்கு வரக்கூடிய ப்ரெஷர் இருக்கு இல்லையா, அதே மாதிரி பல பிரச்சனைகள் வரக்கூடியதற்கான சந்தர்ப்பங்கள் அமையும் இல்லையா? அந்த சமயத்துல அவங்களுக்கான அறிவை கொடுக்கிறது சந்திர பகவான். அதே மாதிரி மெட்டி அணியக்கூடிய விரல் இருக்கு இல்லையா, அந்த விரல் வந்து பெண்களுடைய கர்ப்பப்பையோட தொடர்பு கொண்டது. இதனால கட்டை விரலுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய விரல்ல தான் மெட்டி அணியிறாங்க. இது மட்டும் இல்லாம கர்ப்பப்பையினுடைய வளர்ச்சியை ஒரு சீரான முறையில வைத்துக் கொள்றதற்காகவும் தான் ஒரு திருமணமான பெண் அப்படிங்கிறத அடையாளப்படுத்துறதுக்காகவும் தான் திருமணமான பெண்கள் காலில மெட்டி அணியிறாங்க. ஓகே கைஸ், இந்த பதிவை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்கிறத மறந்துடாம கமெண்ட் பாக்ஸ்ல பின் பண்ணுங்க.